Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பத்தாறாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலையை பார்க்க போகிறோம். மார்ச் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நமக்கு பகல் நேரத்தில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் லேசான குளிர்காற்று வானிலை இருக்கும். இதுக்கப்புறம் மார்ச் பதினாறாம் தேதியிலேருந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பகல் நேரத்தில் அதிக வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நாம் லேசான மழை எதிர்பார்க்கலாம். இதே போல் கேரளாலையும் நமக்கு லேசான மழை பெய்யும். கோடை மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்பில்லை. ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து நமக்கு மாலை அல்லது இரவு நேரத்தில் மழை பெய்யும். இப்போதைக்கு மார்ச் பதினாறாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் மழை வாய்ப்பு. இதே போல் இந்த இடைப்பட்ட தேதிகளில் வானம் மேகமூட்டமாகவும் காணப்படும். இதுக்கப்புறம் மார்ச் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே, அதாவது இருபத்தஞ்சிலேருந்து மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே இதே போல் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நமக்கு லேசான மழை வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில் நமக்கு வெப்பச்சலன மழை படிப்படியாக எல்லா மாவட்டங்களையும் தொடங்க ஆரம்பிச்சிடும். ஸோ கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச், ஏப்ரல், மே ஆகிய மூன்று மாதங்கள் கடுமையான வெப்பநிலை இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களில் நூறு டிகிரி அதிகமாகவே வெப்பநிலை காணப்படும். மார்ச் இருபதாம் தேதியிலிருந்து நமக்கு பகல் நேர வெப்பநிலை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதே போல் இரவு நேரம் அந்த குளிர்காற்றுங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அது புழுக்கமாயிரும். ஸோ பகலில் அதிக வெப்பம் இருக்கும், இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் புழுக்கமாகவும் இருக்கும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.